ஹாய் கைஸ், நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். Welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளுக்கு பிடித்தமான சீஸ் தோசை. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க கைஸ், பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
This video sponsored by BuyMote E-Shopping. இதனுடைய லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
குழந்தைகளுக்கு தேர்வு நடக்கிறத இந்த சமயத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சீஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டு தெம்பா படிப்பாங்க. அதனால இந்த டைம்ல அவங்க என்ன கேட்டாலும் அதை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடுங்க. அந்த வகையில உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பிஸ்ஸா, பர்கர் அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு பதிலா இந்த ஹெல்த்தியான சீஸ் தோசையை வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இது சாப்பிடுவதால் உடம்புக்கு நல்ல தெம்பு கிடைக்கும். இதுல சீஸ் மட்டும் இல்லாம நம்ம பன்னீர் சேர்க்க போறோம். உங்களுக்கு பன்னீர் தவிர வேற என்ன சேர்க்க தோணுதோ அதை கூட சேர்க்கலாம். முட்டை, காய்கறிகள், மஷ்ரூம் அப்படின்னு என்ன வேணுமோ அதை சேர்த்துட்டு அது மேல சீஸ் போட்டு சூப்பரா இந்த தோசையை சுட்டு எடுக்கலாம். இதுக்கு எந்த சைடு டிஷ்ஷும் தேவைப்படாது. சைட் டிஷ் செய்யற நேரத்துல இந்த மசாலா ரெடி பண்ணிட்டா சூப்பரான ஒரு சீஸ் தோசை டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்: ஒரு பவுல், ஒரு கடாய், ஒரு தோசைக்கல். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்ப்போமா? 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 100 கிராம் பன்னீர், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 5 பல் பூண்டு, கொத்தமல்லி சிறிதளவு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், உப்பு தேவையான அளவு, பட்டர் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, சீஸ் தேவையான அளவு. இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நறுக்கிய பெரிய வெங்காயம், நறுக்கிய பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து வதக்கவும். தக்காளி சேர்த்து நன்றாக வதக்கவும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து நன்றாக வதக்கியதும் துருவிய பன்னீர் சேர்த்து வதக்கவும். இறுதியாக கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கி வைக்கவும்.
தோசை சட்டியில் தோசை ஊற்றி பட்டர் சேர்த்து கலந்து வைத்துள்ள மசாலாவை பரப்பி வைத்து அதன் மேல் சீஸை துருவி சேர்த்து ஒரு பக்கமாக மூடி போட்டு நன்றாக வேக வைத்து எடுத்தால் சுவையான சீஸ் தோசை தயார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சீஸ் தோசை. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஈஸியான தோசை இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.